அம்பாள் வந்து அருள்வாக்கு சொல்லி அவங்கவுங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு தான் இங்களுடைய பலன். மேல் மேல வரைய அந்த குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்தி கொடுக்குறியா? அப்படிப்பட்ட சிவனே பித்தம் தெளிஞ்சது தான் மேல்மலையனூர். அந்த செய்வனை பிரச்சனை இருக்கிறவங்க நான் கண்டுபிடிச்சிருவேன். அம்மா தாண்டி போனாவே அந்த பிணிகள் வந்து நீங்கிடும்னு சொல்றதுதான் ஒரு ஐதீகம்.
படுக்கு படுக்குன்னுச்சு.
ஆ.
என்னுடைய வள்ளிகள் புள்ள தீர்ந்துடுச்சு அம்மா.
ஆண் பெண் பிரிஞ்சிருந்தா அதுக்கு வசியம் மை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
உடம்பு சோர்வு, உடம்பு வலி, ஒரு கஷ்டம் எதுவும் இருக்காது.
ம்.
நிறைய ஊர் மக்கள் வராங்க, பெங்களூர், ஒசூர்.
ம். ஓகே.
எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடையாது, மற்றவங்க நல்லா இருக்கணும்.
மக்களுக்கு
நல்லா அருள்வாக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு நல்லது அனுகூலம் கொடுக்குற.
நம்மளுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை அம்பாள் ரீதியாக விலகுமா.
நல்லாக்கிறோம்.
ம்.
சாமி செய்யறது நல்லபடியாக ஆகுது.
சரிங்க.
அப்படி நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த அம்மாவை வேண்டினால் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கங்கம்மா.
நம்ம பேர் சொல்லுங்க ஐயா.
என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சங்கர் சுவாமிகள்னு சொல்லுவாங்க.
ம்.
என்னுடைய நேமு.
சரிங்க ஐயா.
அம்பாளுடைய அமைஞ்சிருக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை பக்கத்தில் புதுப்புண்டித்தாங்கல் என்ற ஒரு கிராமம் தான் இது வந்து அம்பாள் வந்து வீழ்த்திருக்கிறாள்.
ஆ. சரிங்க ஐயா.
இந்த பக்கம் நம்ம கீழ்பெண்ணாத்தூர்லேருந்து பார்த்தோன்னா ஒரு 8 கிலோமீட்டர், திருவண்ணாமலையிலேருந்து வரணும்னாலும் 20 கிலோமீட்டர் தான்.
ம்.
புதுப்புண்டித்தாங்கல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அம்பாள் வந்து வீழ்த்திருக்கிறாள்.
ம். ம்.
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்குதுமா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அருள்வாக்கு சொல்லுவாங்க அம்மா.
ம்.
என்னுடைய மேலே வந்து அம்பாள் வந்து அருள்வாக்கு சொல்லி அவங்கவுங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு தான் இங்களுடைய பலன்.
ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்க யாகம் வளர்ப்பீங்களா ஐயா?
ஆமாம், எல்லா அமாவாசையுமே வருஷத்தில் 12 அமாவாசையும் யாகம் வளர்த்துவோம். ஒரு ஒரு அமாவாசைக்கும் ஒரு ஒரு விசேஷமான பூஜைகள் நடத்துறது உண்டு.
சரிங்க. நீங்க மக்களுக்கு என்னென்ன அருள் வாக்கு சொல்றீங்க?
மக்களுக்கு என்னன்னா பொது அருள்வாக்கு இருக்கு. மக்களுடைய ஒருத்தர் ஒருத்தருடைய தனிப்பட்ட பிரச்சனை, அதுக்கு என்ன அருள்வாக்கு கொடுக்கணுன்றது அம்பாள் வந்து என்னுடைய மேலே வந்து அந்த அருள்வாக்கு சொல்றதால அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்றது ஒரு நம்பிக்கை, ஐதீகம்.
ம். மக்கள்லாம் அந்த செய்வனன்னு ஒண்ணு சொல்றாங்க இல்லையா?
கண்டிப்பா சொல்லுங்கம்மா.
அது உண்மையா இருக்குதா?
கண்டிப்பா 100க்கு 100 உண்மை இருக்கு. ஏன்னா சித்தர்கள் மூலியமாக அது பார்த்தீங்கன்னா அது ஒரு நன்மைக்காக செய்யப்பட்டது தான். ஒரு செய்வனை மாந்திரிகம், குட்டி சாத்தான்னு சொல்லுவாங்க, ஜின்னுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா. ம்.
அதெல்லாம் வந்து ஒரு ஏவலோடைய கண்ணுக்கு தெரிகிற மாயிகள் அதெல்லாம். இப்போ கற்பூரம் நம்ம ஏத்துறோம், அந்த ஜோதி கண்ணுக்கு தெரியுது.
சரிங்க. ஆ. சரிங்க.
அதே போலதான் எதையுமே இப்போ நம்ம ஒரு அடி அடிச்சுன்னா தெரியுமா? தெரியாது.
தெரியும்.
அதை உணரதான் முடியும். அதை போல அதோடைய வழிகள் என்னன்னா உணரதான் முடியுமா தவிர நம்ம முழுமையாக பார்க்க முடியாது.
ம். ம். ம்.
அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம வருது அப்படின்னு தெரியும் போது முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த செய்வனை பிரச்சனை இருக்கிறவங்க நான் கண்டுபிடிச்சிருவேன்.
கண்டுபிடிச்சு அதுக்கு உள்ள தீர்வு நீங்க குடுத்துருவீங்க.
ஆமாம், அவங்களுக்கு தீர்வு உடல் ரீதியான பிரச்சனையால இருந்தாலும் சரி, இல்லை மாந்திரிகம் மூலியமா அவங்க பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது பாதிப்புல இருந்தாலும் அதை விடுபட்டு கொடுத்துருவோம்மா நான்.
ம். சரிங்க. ம். எந்தவித செய்வனனாலும் அத தீர்த்து குடுத்துருவீங்க.
ஆமாம், செய்வனை இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சு அதுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவேன்.
ஐயா அமாவாசைனாலே ஒவ்வொரு மாசமும் நல்லா விசேஷமா இருக்குமா ஐயா நம்ம கோயில்?
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா அமாவாசைனா ரொம்ப விசேஷமான பூஜைகள்.
ஆ.
அம்பாளுக்கு பார்த்துருக்கிறீங்க இன்னைக்கு காலையில் ஏக பூஜைகள்.
ம். ம்.
அந்த அக்னி சட்டி எடுத்துட்டு வரும்போது உடலாலப்பட்ட பிரச்சனைகள் கீழே விழும்போது அம்மா தாண்டி போனாவே அந்த பிணிகள் வந்து நீங்கிடும்னு சொல்றதுதான் ஒரு ஐதீகம்.
சரிங்கய்யா.
நம்மளுடைய புராணத்திலேயே இருக்குன்றதால தான் அந்த உடைய வழிமுறைகள் நம்ம அப்படியே கொண்டுட்டு வரோம்.
ம். ம். ம்.
அதால எல்லா பிரச்சனையும் தீந்துரும். ஒரு ஒரு அமாவாசைக்கும் இங்கே பூஜை நடத்துகிறோங்க.
நடத்தணும்.
அமாவாசைன்னா நிறைய விசேஷம் வைப்ரேஷன் கிடைக்கும்.
உள்ள நுழைஞ்சதுமே தனி ஒரு சக்தி இருக்குது.
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள அவங்க வரும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம அம்பால பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்கள் வச்சுருக்கோம், பார்த்துருப்பீங்க.
ம்.
அந்த நிறைய தெய்வத்தோடைய வைப்ரேஷன் தீய சக்திகள் உள்ள வராது.
ம்.
அந்த தீய சக்திகள் வெளியிலேயே நம்ம நிப்பாட்டிடும். அப்போ நல்ல சக்திகள் மட்டுமே இங்கே கிடைக்கிறதுக்கு ஒரு ஐதீகம் உண்டுமா.
கண்டிப்பா. ம். ம். ஐயா, நீங்க மாசத்துல ஒரு ஒரு அமாவாசைக்கு மட்டும் நடத்துவீங்களா? இல்ல வேற நாளும் அருள்வாக்கு சொல்லுவீங்களா?
இங்கே அருள்வாக்குன்னு சொல்லப்போனால் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வாரத்தில் 3 நாள்.
ம். ம்.
அமாவாசை நாளில் விசேஷமான திருவிழா பூஜைகள் நடக்கும்.
ம்.
பௌர்ணமி நாளில் காளி தேவிக்காக யாக பூஜைகள் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குமா.
ம். ம்.
அருள்வாக்கு சொல்லி தான் எந்த விஷயமே நான் நிவர்த்தி பண்ணுறது.
சரிங்க ஐயா. இதுவரை மக்கள் உங்களுக்கு எந்தெந்த ஏரியாவில இருந்து அருள்வாக்கு கேட்க வந்திருக்கிறாங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஊர் மக்கள் வராங்க. பெங்களூர், ஒசூர், சென்னை, மைசூர் நிறைய வராங்க.
ம். ம்.
அந்தந்த ஊர்லேருந்து நிறைய பேர் வராங்க.
ம்.
இந்த தேனி, ஈரோடு நிறைய மக்கள் தேடி வராங்க.
ம். ம். உங்ககிட்ட வந்து நல்ல தீர்வு காணவங்க நிறைய சொல்லி.
நிறைய பிரச்சனை இந்த அம்பாள் மூலியமா தீர்வு கிடைக்கிறது உண்டு. அது மூலியமா செய்து கொடுக்குறேன்.
ம்.
அதுக்கப்புறம் தொழில் வசிய my ready பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
ஆண் பெண் பிரிஞ்சிருந்தா அதுக்கு வசிய மை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ம்.
எல்லாமே அம்பாள் மூலியமா நாங்கள் செய்கிறோம்.
ம்.
புரியுதுங்களா?
Okay, okay.
எங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை கிடையாது. மற்றவங்க நல்லா இருக்கணும், அவ்வளோதான் எங்களுடைய வாழ்க்கை.
மக்களுக்காக நீங்க செய்றீங்க.
எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டுமே தெய்வத்துக்காக.
ம். ஆ, ஆ.
எங்களுக்குன்னு வாழ்க்கை பண்ண அம்பாள் மட்டும்தான் எங்களுக்கு தேவை.
அம்மாள் மட்டும்.
அம்பாள் மட்டுமே எங்களுடைய வாழ்க்கை நிரந்தரமாக நாங்கள் எடுத்துக்கிறோம்.
வாழ்க்கை. ம்.
அந்த மூலியமா வர வேண்டிய மக்களுக்கு நாங்கள் எல்லாமே தீர்த்துக்கிறோம்.
ஐயா, இதுவரை மக்களுக்கு நீங்க என்னென்ன அருள்வாக்கு கொடுத்துருக்கீங்க? அதுல தீர்வு காண முடிவு எல்லாம் வந்திருக்கும்ல, அவங்களுக்கு ரிசல்ட்?
இதுதான் நம்ம சொல்றதுக்கு இல்லைங்கம்மா.
ஆ. ம்.
நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த அருள்வாக்கு கொடுக்கறது அம்மா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு அருள்வாக்கு கொடுக்குறாங்க.
ம். ம்.
குழந்தை இல்லாதவங்க, திருமணமாகாதவங்க திருமணமாக இருக்கு, குழந்தை பாக்கியம் இருக்கிற குழந்தை பாக்கியம் வந்துருக்கு, செய்வனை பாதிப்பாக இருக்கிறவங்க செய்வனை பாதிப்பை நம்ம விலகி இருக்கிறோம்.
ம். ஆ. ம்.
இதுதான்றதில்ல, எல்லாம் ஒரு மனிதனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது பண்ணுறோம்.
ம்.
அதால எல்லா பிரச்சனையும் நம்ம வழிபாடு பண்ணி தீர்த்து கொடுக்குறோங்க. இந்த ஏகத்தோடைய மகிமை என்னன்னா, நம்ம வந்து இந்த அம்பாளுடைய ஏகத்துல வந்து நம்ம கலந்துட்டாவே நம்மளுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை அம்பாள் ரீதியாக விலகுமா, தெரிஞ்சிடும்.
ம். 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 சரிங்க ஐயா.
நமக்கு செய்வனை யாராவது வச்சிருக்காங்களா, இல்லை மாந்திரி கோளாறு இருக்கா அப்படின்னும் போது இது நம்ம செய்யறது பொது பூஜை தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அப்படி பொது பூஜை இந்த அங்காள பரமேஸ்வரி கிட்ட வேண்டியதை கொடுக்கறது தான் அங்காளம்மன். அப்படி நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த அம்மாவை வேண்டினால் கண்டிப்பா கிடைக்கும்.
சரிங்க. ம். அதான் நானும் நிறைய கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு தான் உங்ககிட்ட வரணும்னு இன்னைக்கு வந்தேன் ஐயா.
சந்தோஷம், சந்தோஷம், நல்லதும்மா.
ரொம்ப சந்தோஷம் நான் உள்ள வந்ததுமே.
அம்மாவுடைய வைப்ரேஷன் அதிகமா இருக்கும்.
ம்.
எல்லாம் பிரச்சனை தீந்துரும். கண்டிப்பா மக்கள் நிறைய வந்துட்டு தான் இருக்காங்க. அவங்கவுங்க பிரச்சனை தீந்துட்டு தான் இருக்கு.
ம்.
ஒரு ஒருத்தருக்கு சீக்கிரம் தீந்துரும், ஒருத்தருக்கு 1 மாசம், 2 மாசம், 3 மாசம் அப்படி தீர வழிகள்லாம் உண்டுங்க.
ம்.
இந்த இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் அருள்வாக்கு சொல்லி தான் இவ்வளோ கோயிலை கட்டணும்.
சரிங்க.
நானா கோயில் கட்டலை, அவங்களுக்கு கொடுத்த அருள்வாக்கு மூலியமாக நல்லது நடந்ததால நிறைய பேர் உடல் ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்ததால இன்னைக்கு அந்தந்த ஒரு சிலை அவங்கவங்களே வடிவமைச்சு இங்க செஞ்சு கொடுத்ததுதாம்மா இங்க உண்டு.
ஆ.
நான்
ஐயா உள்ள வந்து நம்ம அங்காளம்மன் சாமியை பார்த்ததுமே ரொம்ப பிரமிப்பா ஆயிட்டு ஐயா.
அம்பாளுடைய காளியோடைய முகத்தை பார்த்தாவே ஒரு மெய் சிலுக்கும். எதையோ நம்ம மறந்துட்டு பார்க்குறோன்ற மாதிரி அம்பாள் பார்த்தீங்கன்னா அப்படி மெய் சிலுக்க வச்சிருவா. அவளுடைய திருமேனிகள், பச்சை பவள நிலங்கள், கைகள் இருக்கிற ஆபரணங்கள், அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது விஸ்வரூபமா அந்த காளி அம்மனையே வந்து நமக்கு அருள் கொடுத்து காட்சி கொடுக்குற போல நம்ம நினைக்கிறோம்.
கண்டிப்பா ஐயா. அங்காளம்மன் உருவத்தை இங்க வந்து தான் ஐயா பார்த்துருக்குறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமாக உண்டு. அம்மா நிறைய இடத்துல அவதாரம் எடுத்திருக்கா.
ம்.
இந்த உடைய மண்ணுல அம்மாவுடைய அவதாரம் எடுக்கணுன்றது ஒரு அவளுடைய விதி பிரகாரம்.
ம்.
இங்க பார்த்தீங்கன்னா அம்பாலே உருவாகின கோவில் தான் சொல்லலாம். இது வந்து இங்க பார்த்தீங்கன்னா சுயம்பு புற்று தான் அம்மா. எல்லா வீடியோல நான் நிறைய சொல்லி இருக்கிறது என்னன்னா, அம்மா வந்து இங்க சுயம்பா வந்தவங்க பார்த்தீங்கன்னா புற்று தான். அதுல சிலை கிடைச்ச பிறகுதான் இவ்வளவு பெரிய ஆலயமா உருவாச்சு. அனைத்து மக்களும் தேடி வரணும், அம்மாவுடைய அருள் நிறைய பேருக்கு பெறணும். இந்த பூமியில இந்த மண்ணுல கால் வச்சாவே அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீந்துருன்றதான் ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட மேல் மலையனூர் தான் எப்படியாப்பட்ட தோஷம் தீக்கிறதுக்காக மேல் மலையனூர்ல நம்ம கால் வைக்கும் போது அப்படிப்பட்ட சிவனே பித்தம் தெளிஞ்சது தான் மேல் மலையனூர். அதே மாதிரி நம்ம பித்தம் தெளியணும்னா ஒரு ஒரு கோவில்ல போய் நம்ம கால் வைக்கும் போது தான் அந்த பித்தம் தெளியுமா. அதை போல இந்த அங்காளம்மனுடைய ஆலையில இந்த புதுப்பண்டி தாங்கல்ல அம்மா வீழ்த்திருக்கால்னால் அவர்களுடைய பிரச்சனை தீக்கிறதுக்காக அம்மா இங்க விஸ்வரூபமாக வடிவெடுத்திருக்காங்கம்மா.
ஐயா நீங்க இதுவரை அருள்வாக்கு எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா மக்களுக்காக?
நான் என்னுடைய அருள்வாக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 12 வருஷமா நான் சொல்லிட்டு இருக்கேங்க.
சரிங்க ஐயா.
சரிங்களா? 20 வயசுல என்னுடைய வாழ்க்கை கட்டங்கள் முடிந்தது. அந்த 20 வயசுல இருந்து என்னுடைய ஆன்மீக பணி நான் தொடங்க ஆரம்பிச்சுட்டேன். நான் இன்னைக்கு என்னுடைய வயது 33 ஆயிடுது.
சரிங்க.
இன்னைக்கு வரைக்கும் அம்பாள் தான் என்னுடைய ஐதீகமாக நான் போயிட்டே இருக்கிறேங்க. வர வேண்டிய மக்களுக்கும் இன்னைக்கு என்ன வந்து அம்மா தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க.
ம்.
ஐயான்னு கூப்பிட மாட்டாங்க, சுவாமின்னு கூப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
அவங்க வீட்டுல எப்படி ஒரு அம்மான்னு கூப்பிடுறாங்களோ அந்த மாதிரி அம்மான்ற ஒரு வார்த்தை மட்டுமே என்னை அழைப்பாங்க.
ஓ ஐயா.
இன்னைக்கு ஒரு பெத்த பிள்ளை வந்திருக்காளே வாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு அப்படிதான் நாங்கள் கூப்பிடுறது.
ம்.
சொந்த பந்தங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருக்காங்க, ஒருத்தர் தான் இல்லை, நிறைய மக்கள் இன்னைக்கு நான் அருள்வாக்கு கொடுத்து எப்படின்னா நான் கொடுத்தேன்னு சொல்ல முடியாது, அம்பாள் வந்து என்னுடைய மூலியமா கொடுத்து நிறைய மக்களுடைய பிரச்சனை தீர்ந்திருக்கு.
ம். அந்த சந்தோஷப்பட்டாங்க.
இன்னைக்கு முழுமையாக இந்த அம்மாவுடைய ஒரு திருவிழா கோலாகலமாக நடக்கும். மாசி மாசத்துலலாம் திருவிழா நடக்கும்.
ம்.
அனைத்து பக்தர்களும் தேடி வரணும். உங்களுடைய பிரச்சனை என்னன்ட்டு வந்து சொல்லுங்க, நான் கண்டிப்பா தீர்த்து கொடுக்குறேன்.
சரி.
உனக்கு என்ன கொடுக்கணும், உனக்கு என்ன செய்யணும்னு கண்டிப்பா அம்மா என்கிட்ட சொல்லுவா.
ம்.
அது மூலியமா நான் பண்ணி கொடுக்குறேன். நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இலங்கை மக்கள் எல்லாம் தேடி வந்திருக்காங்க. இலங்கை மக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க. நிறைய அந்த மாதிரிலாம் நல்லது பண்ணி கொடுத்துருக்கிறேன் நான்.
ஆமாங்க ஐயா. இன்னைக்கு கூட பெங்களூர்ல இருந்து வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க ஐயா.
நிறைய இருக்கிறாங்க.
ஆ.
பெங்களூரு, மைசூர் அந்த ஊர்ல நிறைய வராங்க.
ம்.
நல்ல மக்கள் எங்க எல்லாருக்கும் அவங்களுடைய பிரச்சனை தீருது.
எல்லாம் தேடி வாங்க. அமாவாசை நாளில் தேடி வாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாளில் அருள்வாக்கு சொல்லுவேன். அந்த உடைய அருள்வாக்கு மூலிமா எல்லா உடைய பிரச்சனையும் தீரும் கண்டிப்பாக. செய்வினை, மாந்திரிக கோளார், துஷ்ட சக்திகள் பிடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, பேய் பிடிச்சுன்னு சொல்லலாம். அந்த பேய் பிடிச்சது எல்லாமே இந்த நாளில் நம்ம விலகிடுவோம், கண்டிப்பாக உண்டுங்க.
நம்ம கோயிலுக்கு வரணும்னா எப்படி ஐயா வரணும்?
இப்போ பெங்களூர்லேருந்து மக்கள் வராங்கன்னா திருவண்ணாமலை வந்துட்டு அவலூர்பேட்டை, அதுக்கப்புறம் புதுப்பூண்டித்தாங்கல் அங்காளம்மன் கோவில் கேட்டாவே கண்டிப்பாக வந்துடலாம்.
ம்.
சென்னை மக்கள் வரணும்னா கீழ்பெண்ணாத்தூர்ல இறங்கி கீழ்பெண்ணாத்தூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா புதுப்பூண்டித்தாங்கல் கேட்டாவே கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்துடலாம்.
ம்.
மேல் மலையனூர் பக்கம் வந்து வரணும்னாலும் அவலூர்பேட்டை தான். இது ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை கீழ்பெண்ணாத்தூர் தான் ஜங்ஷன்.
ம்.
இதை சென்ட்ரபுரமாக தான் இந்த உடைய புதுப்பூண்டித்தாங்கல்ன்ற ஊர் அமைஞ்சிருக்கு.
ம்.
இந்த உடைய அட்ரஸ்லேருந்து கண்டிப்பாக வந்துடலாங்க. என்னுடைய நம்பர் கொடுக்கணும்னா 8610603456ங்க.
ஐயா இதுவரை மக்களுக்காக அருள்வாக்கு பத்தி தெள்ள தெளிவாக சொன்னாங்க. அருள்வாக்கு சம்பந்தமா மக்களுக்கு தேவைன்னா ஐயா நம்பரு கீழே டிஸ்பிளேல கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் ஐயா. ம்.
வணக்கம் வணக்கம், நன்றிங்கம்மா.
ஐயா வணக்கம். நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? உங்க பேர் என்ன ஐயா?
என் பேர் சங்கர்.
ஆ.
வந்துட்டு ஆத்திப்பட்டு குழப்பூர் கிராமத்தை செஞ்சி தாலுகாவிலேருந்து வந்திருக்கோம்மா.
ம்.
இந்த சாமி கிட்ட வந்துட்டு அருள் வாக்கு கேட்க வந்தோம். எதுவாக இருந்தாலும் உள்ளது உள்ளபடி சொல்கிறாரு.
ம்.
எங்களுக்கு வந்துட்டு எதுவாக இருந்தாலும் இதுன்றாரு.
ம்.
முன்கூட்டி நடக்கிறதும் சொல்கிறாரு, நடக்க போகிறதும் சொல்கிறாரு.
ஆ.
25 நாளுக்கு முன்னாடி ஒரு விபத்து நடந்துச்சு.
சரிங்க ஐயா.
தண்டுவடம் பாதிச்சிருந்துச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தண்டுவடமாகப்பட்டது வந்துட்டு ஏறி அக்னி சட்டியோடு எடுத்துகிட்டு வந்து இங்கே மிதிச்சாரு, இங்கே மிதிச்சாரு, படுக்க படுக்குன்னுச்சு.
ஆ. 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 ஆ.
என்னுடைய வள்ளிகள் புள்ள தீர்ந்துடுச்சு அம்மா. அப்படி ஒரு வந்துட்டு தீராத அந்த வினைகளை வந்துட்டு இந்த தீர்த்து கொடுத்த அங்காள பரமேஸ்வரி இங்கே வந்துட்டு உண்மையாக இருக்கான்றது இப்போதான் அம்மா வந்துட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ.
நாங்கள் எவ்வளோ நாளாக வந்திருக்கோம் போயிருக்கோம்.
கண்டிப்பா ஐயா. ம்.
ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளார என்னுடைய பிரச்சனைகள் ஃபுல்லாக, என்னுடைய உடல் ரீதியான பிரச்சனைங்க இப்போ வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் சரி செஞ்சு கொடுத்த அங்காள பரமேஸ்வரி அம்மா.
ம். ம். எல்லாம் அம்மன் தான். ம்.
அந்த அங்காள பரமேஸ்வரி எல்லாம் வல்ல அந்த தாயே என்னை காப்பாற்றி கொடுத்தாயம்மா.
ம். ஐயா நீங்க ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்துருவீங்களா கோயிலுக்கு?
வந்துடுவோம்மா.
ஆ, சரிங்க ஐயா.
நல்லதே உள்ளது உள்ளது உள்ளபடி சொல்கிறது, எதுவும் நினைக்காத பிரச்சனையும் வந்து பரவ போகிறதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்துட்டு வரும் முன்னே சொல்லுதும்மா.
ஆ. வரும் முன்னே சொல்லிடுறாங்க. ஆ, சரிங்க ஐயா. வணக்கம். நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம்.
உங்க பேரு என்ன? பிரச்சனைக்காக நீங்க வந்திருக்கீங்க கோயில்?
அம்மா, நாங்கள் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஆ.
எங்களுக்கு வந்து 8 வருஷம் கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆகுது.
ம்.
எங்களுக்கு வந்து குழந்த இல்லை.
ம்.
நிறைய பேர் வந்து இங்கே வந்து போனதை பற்றி நிறைய பேர் பேசுனாங்க. இங்கே போனால் குழந்த இருக்குது, சாமியை போய் பாருங்கள், அவங்கள்ட்ட போய் அருள் வாக்கு கேளுங்க, அப்படி ஏதாவது இருந்தால் அவங்க உங்களுக்கு பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். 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 ம்.
நாங்கள் அதை நம்பி வந்தோம்.
ம்.
வந்து அருள் வாக்கும் கேட்டோம்.
ம்.
நல்லபடியாக எங்களுக்கு குழந்த அடுத்த வருஷம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அருள் வாக்கு கேட்டதில் இப்போ வந்து மறுபடியும் 3 அமாவாசைக்கு தொடர்ந்து வாங்க. மறுபடியும் எதுவாக இருந்தாலும் இந்த ஏகி வளர்த்துறதுல அதில் உட்காந்து கலந்துக்கோங்க. பூஜையில் கலந்து உங்களுக்கு இந்த 3 அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த அமாவாசை அன்னைக்கு 3 அமாவாசையும் தொடர்ந்து வந்தால் நமக்கு எந்த ஒரு உடம்பு பிரச்சனையோ நோய் நொடியோ எதுவும் இருக்காது. நம்ம கொஞ்சம் எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நிவர்த்தி ஆகிடும், கொஞ்சம் ஒரு
நிவர்த்தி ஆகிடும், தீர்வு கிடைக்கிது,
தீர்வு கிடைக்கும். ம்.
தீர்வு கிடைக்கும்.
அவ்வளோதான்.
உடம்பு சோர்வு, உடம்பு வலி, ஒரு கஷ்டம் எதுவும் இருக்காது.
ம்.
3 அமாவாசை தொடர்ந்து வந்து இந்த ஏகி இந்த இதுவில் வந்து கலந்துக்கணும்.
நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான்.
நம்பி வரணும். நம்பி வந்தால் இந்த அம்மா யாரையும் கைவிட
நம்பி வரணும். நம்பி வந்தால் கண்டிப்பாக
ம்.
மாட்டாங்க.
நல்லது நடக்குது, நல்லது நடக்கும்.
யாகத்துல கலந்துக்கிட்டீங்களா? அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து எப்படி ஒரு புது ஒரு விஷயமா,
ஒரு புதுசாக பிரமிப்பாக இருந்தது.
ம்.
புதுசான ஒரு விஷயமா தான் இருந்தது.
ம்.
நாங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயும் போய் அப்படி கலந்தது கிடையாது, பார்த்தது கிடையாது.
ம்.
இங்கே தான் முதல் தடவை இந்த கோயிலில் தான் நாங்கள் அதை பார்த்தோம், கலந்துக்கணும்.
ம். ம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லது நடக்கும்னு நாங்கள் நம்புகிறோம், அவ்வளோதான்.
ம். சரி.
அந்த நம்பிக்கையோடு நாங்கள் வருவோம், நல்லது நடக்கும்.
ம்.
நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு, நம்ம கண்படவே நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
அது மாதிரி நம்மளுக்கும் நடக்கும்னு ஒரு நம்பிக்கை தான்.
அம்மா வணக்கம். நீங்க எங்க இருந்து வாரீங்க? என்ன பிரச்சனைக்காக வர்றீங்கம்மா?
அம்மா, நாங்கள் நல்லமலை பெற்றாலேருந்து வரோம், திருவண்ணாமலையிலேருந்து.
ம். ம்.
இப்போ எங்கள் குழந்தை ஒன்று அடிபட்டுருச்சு, பெரிய பையன். 3 மாசத்துல அம்மா புண்ணியத்தில் நல்லபடியாக ஆயிடுச்சு. நல்லா நடந்து வரான். காலில் ராடை வச்சுது. இப்போ அந்த அம்மா புண்ணியத்தில் நல்லா நடந்து வரான். எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. சின்ன பையனுக்கு வவுத்து வலி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
அம்மாவை நினச்சி வந்தால் நினச்சதை அவள் சாதிக்குது. நல்லா அருள்வாக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு நல்லதை அனுகூலம் கொடுக்குறா. தேடி வரவளை நம்பி வரவளை கை விட மாட்டா. நல்லபடியாக அவள் கட்டி காப்பாற்றி கொடுக்குறா. எந்த பிரச்சனையாக இருந்தாலும், குழந்தை பிரச்சனையா, சூனி பிரச்சனையா, இல்லை வீட்டுக்கு எதுனாவா, இல்லை இடம் பிரச்சனையா, எல்லாமே இவ காலில் வந்து நம்ம விழுந்துட்டோம்னா எல்லாமே நம்மளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறா நல்லபடியே.
அம்மா வணக்கம். நீங்க எங்க இருந்து வாரீங்க? என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கீங்க அம்மா?
நாங்கள் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் நிலாமலை பெத்தான் வந்துக்கிறோம். எங்களுக்கு குடும்பத்தில் சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு தான் வந்தோம். நாங்கள் நல்லாக்கிறோம்.
ம்.
இப்போ நாங்கள் வந்துன்னு தாங்கிறோம், நல்லாக்கிறோம்.
ம். ம். ம்.
சாமி செய்யறது நல்லபடியாக ஆகுது. பசங்க குட்டி இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும், புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வரோம்.
ம். ம். இங்க வந்த உடனே உங்களுக்கு வேற வித்தியாசம் தெரியுதா கோயிலுக்கு வந்த உடனே?
கோயிலுக்கு வந்து பார்த்து நல்லா இருக்கிறோம்.